ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நமஸ்காரங்கள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். நமது பாரம்பரிய வழக்கப்படி புத்தாண்டு என்றால் அது தமிழ் புத்தாண்டு தான், சித்திரை திங்கள் தான். சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாகவும் கருதப்படுகிறது. krodhi வருஷ சித்திரை மாத பிறப்பு இன்று ஏப்ரல் 13ஆம் தேதி இரவு 8:19க்கு பிறக்கின்றது. அதனால் இன்று சித்திரை மாத விஷு புண்ணிய கால தர்ப்பணம், நாளை ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை krodhi வருஷ chithirai vishu பண்டிகை, விஷுக்கனி காணுதல், சித்திரகுப்த பூஜை போன்றவை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. புது ஆண்டு துவக்கம் இனிமையாக நன்மைகள் தர வேண்டும், நிம்மதியாக அமைய வேண்டும் என்று எல்லோரும் நினைப்பது இயற்கை. நாமும் அப்படியே இறைவனிடம் பிரார்த்திப்போம். அதனால்தான் இன்று குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பூஜை, விஷுக்கனி காணுதல், கோவிலுக்கு செல்லுதல் என்பது வழக்கத்தில் உள்ளது. நவகிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாதப்பிறப்பு என்கிறோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேஷத்தில் தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். 60 ஆண்டுகள் கொண்டு தமிழ் புத்தாண்டுகளில் தற்போது நடைபெற்று வரும் சோபகிருது ஆண்டு இன்று ஏப்ரல் 13ஆம் தேதி நிறைவடைந்து இன்று இரவு krodhi வருடம் பிறக்கிறது. ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரங்களின் கூட்டமைப்பையும் அவற்றுள் சூரிய சந்திரர்களின் சஞ்சாரத்தையும் ஆதாரமாக கொண்டு விளங்குவது நமது பண்டைய கால கணிப்பு முறை. நமது வருடம், மாதம், நாள், திதி, கிழமை, நட்சத்திரம், யோகம், கரணம் அனைத்தும் வானவியல் ஆதாரம் கொண்டது. இதனை கொண்டு நமது நன்மைக்கான சகல அனுஷ்டானங்களையும் சுப காரியங்களையும் அமைத்துக் கொள்ள சொல்கிறது சாஸ்திரம். ஆகவே பஞ்சாங்கத்தை பயன்படுத்த நாம் அனைவருமே கற்பது அவசியம். பஞ்சாங்கம் என்றால் ஏன் படிக்க வேண்டும்? பஞ்சாங்கம் என்பது பஞ்ச அங்கம், வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த ஐந்தும் அடங்கியது. தினமும் பஞ்சாங்கம் படிப்பது மிக அவசியம். இதனால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் நீங்குகிறது. இதில் உள்ள வாரத்தை சொல்வதால் ஆயுள் வளரும், திதியை கூறுவதால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், அன்றன்று நட்சத்திரத்தை உச்சரிப்பதால் பாபம் நீங்கும், யோகத்தை கூறுவதால் வியாதி குணமாகும், கரணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் வெற்றியாகும். தினமும் காலையில் ஒரு முறை அன்றைய பஞ்ச அங்கங்களையும் படிப்பது சுலபமாக இந்த ஐந்து விதமான நன்மைகளையும் பெற்றிடரும். தினமும் செய்யாதோறும் இந்த புது வருடத்தில் பஞ்சாங்க படனம் அவசியம் செய்ய வேண்டும். அல்லது பெரியவர் கேட்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் புது வருடமானது துன்பங்கள் அற்றதாகவும் இன்பங்கள் மிகுந்ததாகவும் வாழ்வில் முன்னேற்றத்தை கொடுப்பதாகவும் இருப்பதற்காக பிரார்த்தித்து நாம் வருடத்தின் தொடக்கத்தில் செய்வதே பஞ்சாங்க படனம் என்பது. வருடம் முதலியவற்றுக்கு சாஸ்திரத்தில் சில தேவதைகள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த தேவதைகளை இந்த பஞ்சாங்க புஸ்தகத்தில் ஆவாகனம் செய்து பூஜித்து பின்னரே புதிய பஞ்சாங்கத்தை முறைப்படி வாசிக்க வேண்டும். இதற்கு ஒரு பூஜா முறையும் உள்ளது. இப்படி பஞ்சாங்க பூஜை எதுவும் செய்யாதோறும் விநாயகரை வணங்கி இப்போது சொல்வதை சொல்லி பலன் பெறலாம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே. அஜிரா பிரபுமீடேகம் krodhiti கிருதநாமகம் கோரதாரூடம் அனிஷம் குந்தோஜ்வலகராம்புஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனிभ्यश्च ராகவே கேதவே நமः. krodhi संवत्सरदेवतायै अजिरा प्रभवे नमः. उत्तरायण देवतायै नमः. दक्षिणायन देवतायै नमः. वसन्तादिऋतुदेवताभ्यो नमः. मेषादिमासदेवताभ्यो नमः. शुक्लपक्षदेवतायै इन्दवे नमः. कृष्णपक्षदेवतायै सूर्याय नमः. तिथिदेवताभ्यो नमः. वारदेवताभ्यो नमः. कृत्तिकादि अष्टाविंशति नक्षत्रदेवताभ्यो नमः. विष्कम्बादियोगदेवताभ्यो नमः. भवादिकरणदेवताभ्यो नमः. आदित्याय नमः. सोमाय नमः. मङ्गलाय नमः. बुधाय नमः. गुरवे नमः. शुक्राय நமः. शनैश्चराय நமः. ராகவே நமः. கேதவே நமः. இதை சொல்லி தூப தீபம் காண்பித்து நைவேத்தியம் செய்து பூஜையை முடித்துக் கொள்ளலாம். வாழ்க்கை என்றாலே கசப்பும் இனிப்பும் கலந்ததுதான். இந்த புத்தாண்டிலும் கசப்பும் இனிப்பும் இருக்கும் என்பதன் அடையாளமாக வேப்பம் பூ பச்சடி, மாங்காய் பச்சடி என்பதை உண்பது குறிப்பிடத்தக்க மரபு. அதனால் இந்த நிம்ப குசும பக்ஷணம் தயார் செய்து கொண்டே பூஜையை தொடங்கவும். புளி கரைத்த ஜலத்தில் வேப்பம்பூவை மசித்து கலந்து வடிகட்டி வெல்லம் கரைத்து சேர்த்துக் கொள்வதே நிம்ப குசும்ப பக்ஷணம் என்று சொல்லப்படுகிறது. அல்லது வேப்பம்பூ மாங்காய் பச்சடியாகவும் இதை செய்து கொள்ளலாம். புதிய ஆண்டில் வரும் பல வகையான உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்துடன் பலத்துடன் அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்பதை குறிப்பதற்காக இந்த அறுசுவை சமைக்கும் வழக்கம் உள்ளது. இந்த நிம்ப குசும பக்ஷணம் சாப்பிடுவதற்கான ஸ்லோகம்: ஷதாயுர்வஜ்ரதேகாய சர்வசம்பத்கராய ச சர்வானிஷ்ட விநாசாய நிம்பகந்தலபக்ஷணம். ஷதாயுர்வஜ்ரதேகாய சர்வசம்பத்கராய ச சர்வாரிஷ்ட விநாசாய நிம்பகுசுமபக்ஷணம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி சாப்பிட எந்த நோயும் வராமல் வஜ்ரம் போன்ற தேகமும் 100 ஆண்டுகள் தீர்க்க ஆயுளும் எல்லா செல்வமும் கிடைக்க பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இத்துடன் புது வருட பஞ்சாங்கம் படிக்கும்போது நீர்மோர் பானகம் கரைத்து வழிபடுவது அவசியம். அடுத்து தமிழ் புத்தாண்டு அன்று விஷு கனி காணுதல், மா பலா, வாழை ஆகிய முக்கணிகள் மிக முக்கியமானது. அத்துடன் வேறு என்ன கனிகள் கிடைக்கிறதோ அதையும் மற்றும் எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து வாங்கி வைத்துக் கொள்ளலாம். வெற்றிலை, பாக்கு, வாங்கிய பழங்கள், நகைகள், தங்கம், வெள்ளி, பணம், நெல் முதலான மங்கள பொருட்கள் அடங்கிய இந்த தட்டை பூஜை அறையில் வைத்து அதற்கு முன் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்து அதில் இவை அனைத்தும் தெரிவது போல் வைக்க வேண்டும். இதை முதல் நாள் இரவே தயார் செய்து வைத்து விடவும். இதை புத்தாண்டு அதிகாலையில் காண்பது புனிதமாக கருதப்படுகிறது. இதனால் அந்த வருடமே இனிமையாக மகிழ்ச்சி நிறைந்து நன்மைகள் நிறைந்ததாக இருக்கும் என்பது ஐதீகம். குழந்தைகளை கண்மூடி அழைத்து சென்று பூஜை அறையில் கண்ணை திறந்து பார்க்க செய்து அவர்களுக்கு இதை மகிழ்வுடன் கொண்டாடவும் பழக்க வழக்கத்தை கற்றுக் கொடுப்பதும் அவசியம், ஆரோக்கியமானதும் கூட. பூஜை அறையில் பூரண கும்பம், கண்ணாடி, தீபம் போன்றவற்றை வைத்து இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடும் செய்வது அவசியம். பிறகு வீட்டில் இருக்கும் மூத்தவர்களை தாத்தா, பாட்டி, தாய், தந்தை இன்ன பிற பெரியோர்களை வணங்கி அவர்களின் நல்லாசிகளையும் பெறுவது அவசியம். இப்போ நாம் குரோதி வருட வெண்பாவுக்கு வரலாம். இடைக்காட்டார் என்ற சித்தரே நமக்கு ஒவ்வொரு வருடமும் எவ்வாறு அமையும் என்பதை தனது பாடலின் மூலம் நமக்கு எடுத்துரைக்கிறார். இந்த குரோதி வருடத்திற்கு என்ன சொல்கிறார் என்றால், குரோதி என்றால் பகை, கேடு என்று பொருள். 60 தமிழ் வருடங்களில் 38வதாக வரக்கூடியது குரோதி ஆண்டு. குரோதி வருட வெண்பா பார்க்கலாம். கோர குரோதிதனில் கொள்ளி மிகு கள்ளரினால் பாரில் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யுமே மகங் குறையுமே சொற்ப விளை உண்டெனவே சொல். இது இடைக்காட்டாருடைய பாடல். குரோதி ஆண்டு வெண்பாவுடைய விளக்கத்தை பார்க்கலாம். குரோதி தமிழாண்டு கோரமான வருடம். எங்கும் கொள்ளை, களவு, பகை பெருகும். திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பார்கள். ஊரில் பயம் மிகுதியாகும். மழையும் தேவையான நேரத்தில் மிகவும் குறைவாகவே பொழியும். எங்கும் காய்கறிகளின் பற்றாக்குறை காணப்படும். பயிர்களும் அழிந்து போய் மிகவும் அற்பமான விளைச்சலை தரும் என்று இந்த வெண்பாவில் சொல்லப்பட்டுள்ளது. இது நமக்கு அச்சத்தை தருவதாக இருந்தாலும் நாம் செய்யும் பிரார்த்தனையால், தெய்வ வழிபாட்டால் நமக்கு வலிமையும் அதை கடக்கும் சக்தியும் கிடைக்கும் என்பது திண்ணம். அதனால் நாம் குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை வணங்கி அந்த பலத்துடன் இந்த ஆண்டை துவங்குவோம். மற்ற தினங்களைப் போல் அல்லாமல் இந்த சித்திரை மாதம் முதல் நாளன்று அதிகாலையிலேயே துயிலெழுவது மிகவும் நல்லது. இந்த தினத்தில் புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய காலத்தில் உடல் வெப்பம் குறைந்து நோய்கள் தீர தோஷ நிவர்த்திக்காக பலவித மூலிகைகள் சேர்ந்த மருத்துவ நீரை தலையிலும் உடம்பிலும் தடவி முதலில் நீராடுவது வழக்கம். இதை நமது முன்னோர்களும் செய்து வந்துள்ளனர். இது புராணங்களிலும் இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது. பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது அவசியம். இந்த புத்தாண்டு தினத்தை உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாட என வாழ்த்துக்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து இறைவனுக்கு நன்றி சொல்லி இது போல ஒற்றுமையோடு ஆண்டு முழுவதும் இருக்க நம் இறைவனை பிரார்த்திப்போம். அனைவருக்கும் இன்னொரு முறை மங்களகரமான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள்.
இந்த தினத்தில் அனைவரும் அவசியம் வியாசர் இயற்றிய நவகிரக ஸ்தோத்திரம் பாராயணம் செய்ய வேண்டும். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். நவகிரக ஸ்தோத்திரம். ஜபா குசும சங்காஷம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் शम्भोर्मुकुटभूषणं धरणीगर्भसम्भूतं विद्युत्कान्तिसमप्रभं कुमारं शक्तिहस्तं तं मङ्गलं प्रणमाम्यहं. प्रियङ्गुकलिकाश्यामं रूपेण प्रतिमं बुधं सौम्यं सौम्यगुणोपेतं तं बुधं प्रणमाम्यहं. देवानां च ऋषीणां च गुरुं काञ्चन सन्निभं बुद्धिभूतं त्रिलोकेशं तं नमामि बृहस्पतिं. हिमकुन्दमृणालाभं दैत्यानां परमं गुरुं सर्वशास्त्रप्रवक्तारं भार्गवं प्रणमाम्यहम्. नीलाञ्जनसमाभासं रविपुत्रं यमाग्रजं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्. अर्धकायं महावीर्यं चन्द्रादित्यविमर्दनं सिंहिकागर्भसम्भूतं तं राहुं प्रणमाम्यहम्. पलाशपुष्पसङ्काशं तारकाग्रहमस्तकं रौद्रं रौद्रात्मकं घोरं तं केतुं प्रणमाम्यहम्. इति व्यासमुखोद्गीतं यः पठेत् सुसमाहितः दिवा वा यदि वा रात्रौ विघ्नशान्तिर्भविष्यति. नरनारी नृपाणां च भवेद्दुःस्वप्ननाशनम्. ऐश्वर्यमतुलं तेषाम् आरोग्यं पुष्टिवर्धनं. ग्रहनक्षत्रजाः पीठास्तस्कराग्निसमुद्भवाः ताः सर्वाः प्रशमं यान्ति व्यासो ब्रूतेन संशयः. इति श्रीव्यासविरचितं श्रीनवग्रहस्तोत्रं सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः. இதை இந்த நன்னாளில் சொல்வதால் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அனைவரும் இதை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.